Chennai விஐடியில் நடைபெறும் தொழில்நுட்ப திருவிழாவில் செயற்கை நுண்ணறிவும் நிலையான வளர்ச்சியும் என்ற தலைப்பில் 250க்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன. விஐடி வளாகத்தில் சர்வதேச டெக்னோ விஐடி 24 என்ற தொழில்நுட்ப திருவிழாவின் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் விஐடி இணை துணை வேந்தர் தியாகராஜன், வேந்தரின் ஆலோசகர் தியாகராஜன், மாணவர் நலன் இயக்குநர் ராஜசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். 3 நாட்கள் கோலாகலமாக நடைபெறும் இந்த விழாவில் செயற்கை நுண்ணறிவும் நிலையான வளர்ச்சியும் என்ற தலைப்பில் 250க்கும் மேற்பட்ட நிகழ்வுகளும் போட்டிகளும் நடைபெற உள்ளன. இந்த விழாவில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொள்கின்றனர். ஜப்பான், மலேசியா உள்ளிட்ட வெளிநாட்டு மாணவர்களும் பங்கேற்க உள்ளனர். இது தொடர்பாக பேசிய விஐடி துணைத் தலைவர் சேகர் விஸ்வநாதன், மாணவர்களால் மாணவர்களுக்காக கட்டமைக்கப்பட்டது டெக்னோ விஐடி தொழில்நுட்ப திருவிழா என கூறினார்.